எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சலி பாப்பா வந்து அபிக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் வந்து சுடரை வந்து நான் அம்மாவை ஏற்றுக்கிட்டேன், கூடிய சீக்கிரம் உங்களுக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. எழில் வந்து மனோகரிக்காக வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. வேறு லெவல் ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சுடரை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே வந்து படுத்து தூங்க வைக்கிறாங்க. தூங்கினதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு வந்து தேவையான எல்லாமே உதவி எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து சுடர் வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோன்னே ராமையா நான் எப்படி இங்கே வந்தேன், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் மனோகரிக்கும் எழிலுக்கும் வந்து கல்யாணம் நடந்துருச்சா நடக்கல இல்லை அப்படின்னு கேட்டோன்னா ராமையா வந்து செம கோவத்தில் சத்தம் போடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என்ன என்னை பார்த்தா வந்து எப்படி தெரியுது, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு நீ வந்து கல்யாணம் வந்து ந நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாப்புல. எழிலுக்கு வந்து நடந்துருச்சு, இன்னொருத்தருக்கு தனியாக நடந்துருச்சு அப்படின்னோடனே என்ன ராமையா சொல்கிறீங்க, அவங்க எப்படி ரெண்டு பேருக்கு தனித்தனியாக நடக்கும் வந்து எழில் சாருக்கும் இன்னொருத்தருக்கும், மனோகரிக்கு கல்யாணம் நடக்கலாங்கிறீங்க, ஏதாவது தெளிவாக பேசுங்க அப்படின்னோடனே கழுத்தை குனிஞ்சு உன் கழுத்தை பாரு அப்படின்னோடனே என்ன பார்க்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தாலி இருக்குது. என்ன ராமையா என் கழுத்தில் தாலி நடக்குது, என்ன நடந்துச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னோடனே உனக்கு எதுவுமே தெரியலையா, நீ மண்டபத்துக்கு வந்தது புரியலையா, நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு தானே போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ ராமையா எனக்கு சத்தியமாக புரியல, வந்து நம்புங்க, எனக்கு எப்படி வந்து எழில் சார் என் கழுத்தை தாலி கட்டினா அப்படின்னோடனே நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே அவருக்கு அப்படின்னோடனே என் மூஞ்சியை பார்த்து எப்படி அவருக்கு தெரியலையா, வித்தியாசம் தெரியலையா அப்படின்னு கேட்டோன்னே, ஏன் முக்காடு போட்டுக்கிட்டு வந்து உட்காந்து பக்கத்தில் உட்காந்து தாலியை வாங்கிக்கிட்டு இப்போ என்னடானா எதுவுமே தெரிலன்னு சொல்கிறியா, நீ சொல்கிற கதையெல்லாம் வந்து யாரும் நம்ப கூட மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அப்பா வந்துடுறாங்க. அவங்க அப்பாவை பார்த்தோன்னே வந்து சுப்பிரமணியை பார்த்து கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நீ இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா, அந்த குடும்பம் வந்து நமக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கு, நீ என்னடானா கடைசி நேரத்தில் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டியே, இது வந்து எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னோடனே, அப்பா நீங்களுமாப்பா என்ன சந்தேகப்படுறீங்க, சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு வந்து அங்கே மண்டபத்தில் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு எனக்கு எதுவுமே தெரில, நானே இப்போ தான் எந்திரிச்சு பார்த்தா ட்ரெஸ் மாதிரி இருக்குது, கழுத்தில் தாலி இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படி சொல்கிறியேம்மா, இதை வந்து சொன்னால் யாராவது நம்புவாங்களா அப்படின்னு அவங்க அப்பா வந்து சொல்கிறப்ப வந்து இங்கே பாரு நடந்தது நடந்து போச்சு, அந்த பக்கம் மட்டும் எழில் சார் வீட்டுக்கு வந்துடவே வந்துடாத அப்படின்னு சொன்னோன்னே ராமியா சொல்கிறத அதெல்லாம் முடியாது, தப்பு தப்போ சரியோ அவங்க வீட்டில் போய் நம்மளோட தரப்பை வந்து நம்ம சொல்லியே ஆகணும், அவங்க நம்மளை வந்து தப்பாக நினைக்கக்கூடாதுன்னு சுப்பிரமணியம் வந்து சுடரை அழைச்சிட்டு அங்கே கிளம்பலான்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் வந்து அதே வந்து ரூமில் வந்து நின்றுக்கிட்டு வந்து இந்து வந்து எமோஷ்னலாக பேசுகிறாங்க. என்னை மன்னிச்சிரு சுடர், அக்காவா நான் செஞ்ச விஷயம் வந்து மிகப்பெரிய தப்பு, உன் வாழ்க்கையை வந்து நான் இப்படி ஒரு விஷயத்தில் வந்து சிக்க வச்சிருக்கக்கூடாது, பட் இருந்தாலும் எழிலும் சரி பசங்களும் வந்து கூடி சீக்கிரம் வந்து உன்னை புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுக்கிட்டு வந்து ஏற்றுப்பாங்க, அதனால் நீ கொஞ்சம் வந்து போராடி தான் உன் வாழ்க்கையை வந்து காப்பாற்றிக்கணும், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிடுற எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருக்காங்க இந்து. மனோகரி வந்து செம கோவத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப வந்து என்னம்மா இப்படி நடந்து போச்சு, இப்போ மட்டும் சுடர் மட்டும் வீட்டுக்குள்ளே வந்தால் உங்களை வந்து அடித்தே வீட்டை விட்டு துரத்திடுவா, ஏன்னா அவளுக்கு உரிமை இல்லாதப்பயே அந்த பேச்சு பேசினா உங்களை அடித்தா, இப்போ உரிமையோடு வந்து எழில் சார் பொண்டாட்டியாக வந்தான்னா என்ன நடக்குமோ அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து மனோகரி வந்து ரூமில் இவங்க ரெண்டு பேரையும் தள்ளி விட்டுட்டு ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. கையில் வந்து புடவை எடுத்துக்கிட்டு வந்து மேலே நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து எழில் வந்து சத்தம் போடுறாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப வந்து மனோகரி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னலில் வந்து பார்த்துட்டு மனோகரியை நிப்பாட்ட சொல்கிறாங்க. அவசரப்படாத, எதுவாக இருந்தாலும் உனக்கும் எனக்கும் உள்ள உறவு வந்து கடைசி வரைக்கும் காலத்துக்கு இருக்கும், தயவு செஞ்சு நம்பு, இந்த வீட்டில் நீ கடைசி வரைக்கும் இருக்கலாம், உனக்கு நான் வந்து உத்தரவாதம் தரேன், உன்னை யாரும் வந்து போக சொல்ல மாட்டாங்க, ஏதோ பிரச்சனை நடந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், முதல்ல கீழே இறங்கு பெஞ்சை விட்டு அப்படின்னோடனே கீழே இறங்குறாங்க. இறங்குனதுக்கப்புறம் ஏன் இப்படிமா அவசரப்படுற அப்படின்னு இந்த கனகவல்லி பாட்டியும் சொல்கிறாங்க. பின்ன என்ன, என் வாழ்க்கை வந்து எவ்வளோ ஆசையாக இருந்தேன், எல்லாமே இப்படி தலைகீழாக ஒரே நாளில் மாறிடுச்சு, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ வந்து உனக்கு வந்து நான் சத்தியம் செஞ்சு தரேன் அப்படின்னு வந்து எழில் வந்து சத்தியம் செய்கிறாங்க சுடருக்கு. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக கடைசி வரைக்கும் இந்த வீட்டில் வந்து நீ இருப்ப, உனக்கு உண்டான மரியாதை கழித்து தான் வேறு யாருக்காக இருந்தாலும் கிடைக்கும் அப்படின்னு வந்து வாக்கு கொடுத்துருவோன்னா டக்குன்னு வந்து இந்த பக்கம் எல்லாரும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து ஏம்மா இப்படி திடீர்னு ஒரு நாடகம் ஆடுறேன் அப்படின்னு கேட்டோன்னே, பரவாயில்ல இந்த எல்லாத்துக்கும் காரணம் இந்த செல்வி தான் அப்படின்னோடனே, என்ன நான் என்ன மேடம் பண்ணேன் அப்படின்னு சொன்னோன்னே, பின்ன அவள் வந்துட்டா என்னை வீட்டை விட்டு துரத்திட்டா என்ன பண்ணுறேன்னு கேட்டல, அந்த சமயம் தான் எனக்கு தோணுச்சு இப்படி ஒரு நாடகத்தை நம்ம ஆடணுன்னா வந்து எழில்கிட்டேருந்து ஒரு சத்தியத்தை வாங்கிடலான்னு எல்லாம் தெரிஞ்சு தான் செஞ்சேன். அவள் வரட்டும், இனி வந்தால் வந்து அவரை வந்து சுடரை வந்து நான் வீட்டுக்குள்ளே விடாமல் வந்து நான் அதிகாரத்தை வந்து அவளுக்கு நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து அபியிலேருந்து காவியா கவின் எல்லாரும் மூணு பேரும் வந்து இப்போ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சுடர் வந்து இவ்வளோ மோசமானவளாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து கல்யாணத்தை மனோகரியை நிப்பாட்டிடுறேன் நிப்பாட்டுறேன்னு நம்பிக்கையை கொடுத்துட்டு கடைசியில் மனசுக்குள்ளே இப்படி ஒரு பெரிய திட்டத்தை போட்டு இப்படி நம்மளை ஏமாற்றி அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே, இனிமேல் அவன் மூஞ்சியில் முழிக்க கூட வந்து முழிக்கக்கூடாது, அவளுக்கு நம்ம ஊரை விட்டு போயிட்டாங்கிறதுக்காக எவ்வளோ ஃபீல் பண்ணி மனசார அழுதுகிட்டு இருந்தோம், இவ கடைசியில் இப்படி பண்ணியிருக்கா அப்படிங்கிறப்ப வந்து அஞ்சலி கிட்ட வந்து கேட்குறாங்க, உனக்கு எந்த வருத்தமும் இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து மனசார நான் தான் வந்து கல்யாணம் சுடருக்கும் அப்பாவுக்கும் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, அம்மாவா சுடர் கிடச்சி கொடுத்து வச்சிருக்கணும், கூடிய சீக்கிரம் போக போக உங்கள் எல்லாருக்கும் புரியுங்கிறாங்க. அதோட வந்து எபிசோடு முடி.